அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் Rishaba rasi kiruthigai natcathiram பாதம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றில் பிறந்தவர்களுக்கு எந்த வயதில் எந்த தசை நடக்கிறது மற்றும் அந்த தசையில் என்ன கடவுள் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். பொதுவாகவே கடவுள் வழிபாடு என்பது என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதனால் உங்கள் ராசிக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு எந்த தசையில் எந்த கடவுளை வழிபட வேண்டும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ அதற்கு முதலில் எந்த வயதில் எந்த தசை நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். Rishaba rasi kiruthigai natcathiram, நீங்கள் சூரிய தசையில் பிறந்திருப்பீங்க. பாதம் ஒன்றில் பிறந்திருந்தால் அதிகபட்சமாக சூரிய தசை ஆறு வருஷம் இருக்கும். பாதம் இரண்டில் பிறந்திருந்தால் அதிகபட்சமாக நாலரை வருடம் சூரிய தசை இருக்கும். பாதம் மூன்றில் பிறந்திருந்தால் அதிகபட்சமாக மூன்று வருடம் சூரிய தசை இருக்கும். பாதம் நான்கில் பிறந்திருந்தால் அதிகபட்சமாக ஒன்றரை வருஷம் சூரிய தசை நடந்திருந்திருக்கும். இப்போ கடவுள் வழிபாடு. உங்களுக்கு சூரிய தசை குழந்தை வயசில் நடக்கிறதுனால கடவுள் வழிபாடு ஒன்றும் பெரிய அளவு தேவையில்லை. அடுத்து சந்திர தசை. அதற்கு முன் முடிந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். சந்திர தசை பத்து வருஷம் நடக்கும். பாதம் ஒன்றில் பிறந்தவர்களுக்கு அதிகபட்சமாக பதினாறு வயது வரைக்கும் santhira thasai நடக்கும். பாதம் இரண்டில் பிறந்தவர்களுக்கு அதிகபட்சமாக பதினாலு வயது வரைக்கும் santhira thasai நடக்கும். பாதம் மூன்றில் பிறந்தவர்களுக்கு அதிகபட்சமாக பதிமூணு வயது வரைக்கும் உங்களுக்கு santhira thasai நடக்கும். பாதம் நான்கில் பிறந்தவர்களுக்கு அதிகபட்சமாக பதினோரு வயது அல்லது பதினொன்றரை வயது வரைக்கும் santhira thasai நடக்கும். இப்போ உங்களுக்கு santhira thasai நடக்குது. சந்திர தசையில் எந்த கடவுளை வழிபட வேண்டும் அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுக்கு என்ன தசை நடக்குது? சந்திர தசை. சந்திர தசையில் அம்மன் வழிபாடு செய்தால் நல்லது. திங்கக்கிழமை அம்மன் கோயிலுக்கு போகணும். அதாவது Rishaba rasi kiruthigai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு santhira thasai நடக்கும் பொழுது வயது குறைவாக இருக்கும். அதாவது ஸ்கூல் தான் படிச்சுக்கிட்டு இருப்போம். அப்போ நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. உங்கள் Parents தான் உங்களை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகணும். உங்கள் Parents, அதாவது இந்த பதிவை பார்க்கக்கூடிய Parents, உங்கள் குழந்தைங்க Rishaba rasi kiruthigai நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் ஸ்கூல் படிக்கும்போது santhira thasai நடக்கும். santhira thasai நடக்கும்போது அம்மன் கோயிலுக்கு குழந்தைகளை கூட்டிகிட்டு போங்க. உங்களுக்கு பத்து வருஷம் santhira thasai நடக்கும். இந்த பத்து வருஷத்தில் ஒரு தடவையாவது தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள திங்களூர் சந்திர பகவானை வழிபட்டிங்கன்னா Rishaba rasi kiruthigai நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள் தான் இந்த கோயிலுக்கு உங்கள் குழந்தைகளை கூட்டிகிட்டு போகணும். இந்த santhira thasai உங்கள் குழந்தைக்கு நடக்கும் பொழுது, அதாவது தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள திங்களூர் சந்திர பகவானை வழிபட்டால் ரொம்ப நல்லது. அந்த கோயிலுக்கு உங்கள் குழந்தைகளை கூட்டிகிட்டு போனீங்கன்னா நல்லா படிப்பாங்க. அடுத்து செவ்வாய் தசை. செவ்வாய் தசை ஏழு வருஷம் நடக்கும் உங்களுக்கு. அதாவது Rishaba rasi kiruthigai natcathiram பாதம் ஒன்றில் பிறந்தவர்களுக்கு அதிகபட்சமாக இருபத்தி மூணு வயது வரைக்கும் செவ்வாய் தசை நடக்கும். பாதம் இரண்டில் பிறந்தவர்களுக்கு அதிகபட்சமாக இருபத்தோரு வயது வரைக்கும் செவ்வாய் தசை நடக்கும். பாதம் மூன்றில் பிறந்தவர்களுக்கு அதிகபட்சமாக இருபது வயது வரை செவ்வாய் தசை நடக்கும். பாதம் நான்கில் பிறந்தவர்களுக்கு அதிகபட்சமாக பதினெட்டு வயது வரைக்கும் செவ்வாய் தசை நடக்கும். செவ்வாய் தசையில் கடவுள் வழிபாடு. செவ்வாய் தசையில் எந்த கடவுளை வழிபட வேண்டும்?
செவ்வாய் தசைனாலே செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்கு உகந்த கடவுள் முருகன். முருகனை வழிபட வேண்டும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு கூப்பிட்டு போங்க, முருகனை வழிபட சொல்லுங்கள். உங்கள் குழந்தைய நல்லா படிப்பாங்க. செவ்வாய் தசை நடக்கும்போது அறுபடை வீடுன்னு சொல்கிறோம் இல்லையா, முருகனுடைய அறுபடை வீடு, அந்த ஆறு வீட்டையும் போய் வழிபடுங்க. கண்டிப்பாக செவ்வாய் தசை உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். அடுத்து ராகு தசை. ராகு தசை பதினெட்டு வருஷம் வரைக்கும் நடக்கும். அதாவது Rishaba rasi kiruthigai natcathiram பாதம் ஒன்றில் பிறந்தவர்களுக்கு நாற்பத்தோரு வயது வரைக்கும் உங்களுக்கு ராகு தசை நடக்கும். பாதம் இரண்டில் பிறந்தவர்களுக்கு முப்பத்தி ஒம்பது வயது வரைக்கும் ராகு தசை நடக்கும். பாதம் மூன்றில் பிறந்தவர்களுக்கு முப்பத்தெட்டு வயது வரைக்கும் ராகு தசை நடக்கும். பாதம் நான்கில் பிறந்தவர்களுக்கு முப்பத்தாறு வயது வரைக்கும் ராகு தசை உங்களுக்கு நடக்கும். ராகு தசையில் என்ன கடவுள் வழிபட வேண்டும்? ராகு தசையில் துர்க்கை அம்மனை வழிபடணும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனை வழிபட்டிங்கன்னா கண்டிப்பாக ராகு தசை உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும், உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். மேலும் ராகு தசையில் ஒரு தடவையாவது திருநாகேஸ்வரம் போய் ராகு பகவானை வழிபட்டிங்கன்னா, அது ராகு கால நேரத்தில் வழிபட்டிங்கன்னா கண்டிப்பாக ராகு தசை உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். அடுத்து guru thasai. அதற்கு முன் முடிந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். அதாவது பாதம் ஒன்றில் பிறந்தவர்களுக்கு ஐம்பத்தி ஏழு வயது வரைக்கும் guru thasai நடக்கும். பாதம் இரண்டில் பிறந்தவர்களுக்கு ஐம்பத்தைந்து வயது வரைக்கும் guru thasai நடக்கும். பாதம் மூன்றில் பிறந்தவர்களுக்கு ஐம்பத்தி நாலு வயது வரைக்கும் guru thasai நடக்கும். பாதம் நான்கில் பிறந்தவர்களுக்கு ஐம்பத்தி இரண்டு வயது வரைக்கும் guru thasai நடக்கும். guru தசையில் வழிபட வேண்டிய கடவுள்கள். guru thasai நடக்குது இப்போ உங்களுக்கு. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் உங்கள் வீட்டு பக்கத்தில் நவகிரகம் உள்ள கோயிலுக்கு போங்க. அங்கே நவகிரகத்தில் guru பகவான் இருப்பார். மஞ்சள் ஆடை உடுத்தி அவரை வழிபடணும். guru பகவானை வழிபட்டிங்கன்னா தான் guru thasai உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும், அதாவது பாசிட்டிவாக இருக்கும். அடுத்து உங்களுக்கு சனி தசை நடக்கும். சனி தசை பத்தொம்போது வருஷம் நடக்கும். அதாவது பாதம் ஒன்றில் பிறந்தவர்களுக்கு எழுபத்தாறு வயது வரைக்கும் சனி தசை நடக்கும். பாதம் இரண்டில் பிறந்தவர்களுக்கு எழுபத்தி நான்கு வயது வரைக்கும் சனி தசை நடக்கும். பாதம் மூன்றில் பிறந்தவர்களுக்கு எழுபத்தி மூணு வயது வரைக்கும் சனி தசை நடக்கும். பாதம் நான்கில் பிறந்தவர்களுக்கு எழுபத்தி ஓரு வயது வரைக்கும் சனி தசை நடக்கும். சனி தசையில் வழிபட வேண்டிய கடவுள்கள். உங்களுக்கு இப்போ சனி தசை நடக்குது. சனி தசை பத்தொம்போது வருஷம் நடக்கும். சனி தசையில் ஒவ்வொரு வாரமும் சனி பகவான் கோயிலுக்கு போங்க, எள் விளக்கு ஏற்றி வழிபடுங்க. சனி தசை உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ஒரு தடவையாவது திருநள்ளாறு அல்லது குச்சனூர் கோயிலுக்கு போய் சனி பகவானை வழிபடுங்க. போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல வித்தியாசம் தெரியும். இந்த பதிவில் Rishaba rasi கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன தசை நடக்குது, எந்த வயசில் நடக்குது, அதுக்கு என்ன கடவுள் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத மட்டும்தான் பார்த்தோம். அடுத்த பதிவில் உங்களுக்கு எந்த வயதில் என்ன Dasa Puthi நடக்குது, அந்த தசாபுத்தினுடைய பலன்களை கோச்சார் அடிப்படையில் பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உங்களது நண்பர்களுக்கும் உங்களது உறவினர்களுக்கும் இந்த பதிவை முடிந்தால் ஷேர் செய்யவும். இந்த பதிவை பார்த்தமைக்கு மிகவும் நன்றி. வணக்கம்.